அவங்கள சோசியல் மீடியாவில் அவங்க பேர், அவங்க ஃபோட்டோ இப்படி போட்டு கேவலப்படுத்துறீங்களே, உங்களெல்லாம் யாருங்க? நீங்களும் ஒரு நல்ல தாய் தகப்பனுக்கு தானே பிறந்தீங்க. நீங்களும் நல்லவங்களோட தானே பிறந்திருப்பீங்க. உங்களை சுற்றி நல்லவங்க தானே வாழ்ந்திருப்பாங்க. ஒருத்தவங்கள கேவலப்படுத்துறீங்களே, அதனால் அவங்க குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அவங்க அது மூலமாக அவங்க பலியானா அந்த குடும்பத்தோட இழப்புக்கு நீங்கள் என்ன செய்ய முடியும் உங்களால்? முதல்ல சோசியல் மீடியாவில் பேரை யூஸ் பண்ணுறதையும் அவங்களோட ஃபோட்டோ யூஸ் பண்ணுறதையும் விட்டுடுங்க. நான் நிறையா பேர் பார்த்துருக்கேன். எவ்வளோ கேவலமாக, எவ்வளோ இதில் உங்களால் சம்பாரிச்சா அதில் நீங்கள் என்ன சாதிக்க போகிறீங்க? அந்த பணத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஒரு வேளை சாப்பாடு, உங்களுடைய ஒரு வேளை பசி தீர்றதுக்கு அடுத்தவனோட வாழ்க்கை தான் தேவையா? அந்த வாழ்க்கையில் அவனோட குடும்பம் அழிஞ்சிச்சுன்னா அதோட பாவம், அதோட சாபத்தில் நீங்கள் எத்தனை காலத்துக்கு வாழ முடியும்? உங்கள் தலைமுறையும் இல்லாமல் உங்களோட தலைமுறையோட சேர்ந்த தலைமுறையும் நீங்கள் அழிக்க நினைக்கிறீங்களே, இது உங்களுக்கு பாவமாக தெரியல? நல்லா யோசிச்சு பண்ணுங்க. உங்களுக்கு திறமை இருந்தால் உங்கள் திறமையை கொண்டு முன்னேறுங்க. அடுத்தவங்களோட ஃபோட்டோவையோ அடுத்தவங்களுடைய பெயரையோ யூஸ் பண்ணி அடுத்தவங்களை கேவலப்படுத்தி அடுத்தவங்க கொடுக்குற அந்த பிச்சை காசில் வாழ்கிறத முதல்ல நிறுத்துங்க. ஏன் அப்படின்னா நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், நிறைய வீடியோஸ் பார்த்துட்ருக்கிறேன் யூடியூப்பில். உங்களை நீங்கள் மாற்றிக்கங்க, அதுதான் உங்களுக்கான நல்ல வழி. தயவு செய்து உங்களால் ஒரு குடும்பத்தை அழிச்சிடாதீங்க, அவங்களோட பாவத்தையும் சாபத்தையும் வாங்கிடாதீங்க.